shafi fiqh பத்தி நாம பார்க்க போற இந்த விளக்கத்துல வுழூ மற்றும் சடங்கு ரீதியான தூய்மை சம்பந்தமா நம்ம எல்லாருக்கும் வர ஒரு முக்கியமான கேள்வியை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சரி வாங்க, நேரடியா விஷயத்துக்குள்ள போயிடலாம். நம்ம எல்லாருக்குமே தொழுகைக்கு தயாராகும் போது ஒரு சந்தேகம் வரும். தெரியாம நம்மளோட அந்தரங்க உறுப்புல கைப்பட்டுடுச்சுன்னா நம்மளோட வுழூ முறிஞ்சிடுமா? இது ஒரு பொதுவான கேள்விதான். இதுக்கு தெளிவான பதில் என்னன்னு இன்னைக்கு பார்க்கலாம். இந்த கேள்விக்கு ஷாஃபி மத்ஹப்ல ரொம்பவே தெளிவான உறுதியான ஒரு தீர்ப்பு இருக்கு. அது என்னங்கிறத இப்ப நாம பார்க்க போறோம்.
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஷாஃபி மத்ஹப் படி அந்தரங்க உறுப்பை தொட்டா வுழூ முறிஞ்சிடும். ஆனா இதுல சில நுணுக்கமான விஷயங்கள் இருக்கு. நீங்க காம உணர்வோட தொட்டீங்களா இல்லையாங்கிறது இங்க ஒரு விஷயமே இல்ல. உங்களுடைய சொந்த உறுப்பா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு குழந்தையோட உறுப்பா இருந்தாலும் சரி, சட்டம் ஒண்ணுதான். ஆனா இங்கதான் ஒரு முக்கியமான நிபந்தனை வருது. உள்ளங்கையாலேயோ அல்லது விரல்களோட உள்பக்கத்தாலேயோ நேரடியா, அதாவது எந்த துணியும் இல்லாம தொட்டா மட்டும்தான் வுழூ முறியும்.
அப்போ இந்த சட்டம் வெறும் அறிஞர்களோட கருத்து மட்டும்தானா? இல்லவே இல்ல. இதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நேரடியான வழிகாட்டுதல் இருக்கு. அந்த அடிப்படை ஆதாரம் என்னன்னு வாங்க பார்க்கலாம்.
இந்த ஹதீஸ் எவ்வளவு நேரடியா இருக்கு பாருங்களேன். யார் தன் உறுப்பை தொடுகிறாரோ அவர் வுழூ செய்யட்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க. இதுல எந்த ஒரு குழப்பத்துக்குமே இடமில்ல. இந்த நேரடியான வார்த்தைகள் தான் இந்த சட்டத்தோட அடித்தளமா இருக்கு.
ஓகே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படி சொல்லிட்டாங்க. சரி, இத நம்ம ஷாஃபி மத்ஹபோட பெரிய பெரிய இமாமுகள் எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க? அவங்க எல்லாரும் இதுல ஒரே மாதிரி தான் கருத்தை சொன்னாங்களா? அத பத்தி பார்க்கலாம்.
நம்ம மத்ஹபை நிறுவன இமாம் ஷாஃபி அவர்களே இதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க. அவங்களோட புகழ்பெற்ற அல் உம்ங்கிற புத்தகத்துல காம உணர்வு இருக்கா இல்லையாங்கிறது முக்கியம் இல்ல, உறுப்ப தொட்டா உது செஞ்சாகணும்னு சொல்றாங்க. இது ஹதீஸ் அவங்க எவ்வளவு நேரடியா ஃபாலோ பண்றாங்கன்னு நமக்கு காட்டுது.
இமாம் ஷாஃபி அவர்களுக்கு பிறகு வந்த இமாம் நவவி அவர்களும் இதே கருத்தை தான் உறுதிப்படுத்துறாங்க. மனிதரோட முன்பக்க உறுப்பான குபுல் அல்லது பின்பக்க உறுப்பான துபுர் பகுதியை தொட்டா காம உணர்வு இருக்கா இல்லையான்னு பார்க்காம வுழு முறிஞ்சிடும்னு சொல்றாங்க. இது இந்த சட்டத்தோட தொடர்ச்சியையும் அது எவ்வளவு உறுதியா இருக்குங்கிறதையும் நமக்கு காட்டுது.
ஷாஃபி மத்ஹப்ல இன்னொரு முக்கியமான நூலான மின்ஹாஜா தாலிபின்லையும் இதே சட்டம் திரும்பவும் சொல்லப்படுது. இங்க நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, கையின் உள்ளங்கையால் தொடுவதுங்கிற அந்த நிபந்தனை மறுபடியும் வலியுறுத்தப்படுது.
சரி, ஏன் காமம் இருந்தாலும் இல்லனாலும் சட்டம் ஒண்ணுதான்னு சொல்றாங்க? அதுக்கு என்ன காரணம்? முக்னில் முக்தாஜுங்கிற நூல் அதை அழகா விளக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஹதீஸ் ரொம்ப பொதுவானது. அதுல காம உணர்வோட தொட்டான்னு எந்த ஒரு கண்டிஷனையும் சொல்லல. அதனாலதான் சட்டமும் எந்த கண்டிஷனும் இல்லாம பொதுவா இருக்கு. இதிலிருந்து இமாம்கள் சட்டத்தை எவ்வளவு கவனமா ஆராய்ஞ்சு புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு தெரியுது.
ஓகே, இப்ப நமக்கு ரூல்ஸ் என்னன்னு தெரிஞ்சிடுச்சு. ஆனா நடைமுறையில சில குழப்பங்கள் வரலாம் இல்லையா? எந்தெந்த சூழ்நிலையில உது முறியும், எந்தெந்த சூழ்நிலையில முறியாதுன்னு இப்போ தெளிவா பிரிச்சு பாத்திரலாம் வாங்க.
இந்த அட்டவணை விஷயத்தை ரொம்ப ஈஸியாக்கிடுச்சு இல்லையா? பாருங்க, ஒரு துணி மேலேயோ இல்ல கையுறை போட்டோ தொட்டா உழு முறியாது. அதே மாதிரி உள்ளங்கையோட பின்பக்கத்தால தொட்டாலும் உழு முறியாது. உழு முறியணும்னா மூணு நிபந்தனை ரொம்ப முக்கியம். எந்த தடையும் இல்லாம நேரடியா உள்ளங்கையால அல்லது விரல்களோட உள்பக்கத்தால தொடணும். இந்த வித்தியாசத்தை ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சரி, நாம இவ்ளோ நேரம் பார்த்த எல்லா விஷயத்தையும் ஒரே இடத்துல சுருக்கமா பாத்திரலாம். இது நாம கத்துக்கிட்டத நல்லா மனசுல பதிய வைக்கிறதுக்கு உதவும்.
ஆக நாம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட்ஸ் இதுதான். நேரடியா தொட்டா வுழூ முறியும். அதுக்கு காம உணர்வு தேவையில்ல. இது நம்மள தொட்டாலும் சரி, மத்தவங்கள தொட்டாலும் சரி. ஆனா துணி மாதிரி ஏதாவது ஒரு தடையோடையோ அல்லது கையோட பின்பக்கத்தாலேயோ தொட்டா வுழூ முறியாது. இதுதான் ஷாஃபி மத்ஹபோட தெளிவான உறுதியான நிலைப்பாடு.
கடைசியா ஒரு கேள்வியோட இந்த உரையை முடிச்சுக்கலாம். இந்த சட்டத்தை நாம தெரிஞ்சுக்கிறதுங்கிறது வெறும் ஒரு தகவல் மட்டும் இல்ல. இந்த தெளிவு நம்மளோட தொழுக மாதிரியான வணக்கங்கள்ல இன்னும் அதிக கவனத்தோடையும் பேணுதலோடும் இருக்க நமக்கு எப்படி உதவும்? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களுடைய வணக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்படட்டும்.